வணக்கம் KKF, நான் உங்கள் kailash பேசுகிறேன். வழக்கம் போல தான் KKF, ஒரு மாடு rescue கால் வந்துட்டு வந்துடுச்சு. மாடு வந்து ஒரு வாய்க்காலுக்குள்ளே ஒரு சகதி, களிமண் போன்ற ஒரு சகதியில் நாலு காலையும் உள்ளார விட்டு புதஞ்சிடுச்சு அப்படின்னு நமக்கு தகவல் தெரிவித்தாங்க. நாங்களும் போய் உள்ளார பார்த்தம்போது அப்படி ஒரு மாடு வந்து நாலு காலையும் சகதியில் மாட்டி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு கிடந்துச்சு. நாங்களும் எங்களோட ஸ்குவாடும் இரண்டு கயிறுகளை முன்னாடி ஒரு க கயிறையும் பின்னாடி ஒரு கயிறையும் போட்டு இறுக்கமாக கட்டி அங்கே இருக்கின்ற பொதுமக்களை அவங்களுக்கு உதவிக்கு கூப்பிட்டு அவங்களோட உதவி மூலமாக நாங்கள் அந்த மாட்டை rescue பண்ணி வெளில எடுத்தோங்க.
எல்லாரும் அந்த வைக்கல இருக்கு. ஆனா ஏன்னா மாட்டு காலை
உண்மையை சொல்லணும்னா அங்கே இருந்த பொதுமக்களும் நம்மளுக்கு ரொம்ப கோஆப்ரேட் பண்ணாங்க. அவங்களோட உதவி மூலமாக தான் அந்த மாட்டை வெளில எடுக்கிறதுக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்துச்சு. அந்த மாடை வெளில எடுத்தது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஒவ்வொரு ஜீவனையும் நம்மளுக்கு காப்பாற்றணும். நம்மளோட உயிர் போல தான் மற்ற உயிரும் நினைக்க வேண்டும். எல்லா உயிர்களுக்கும் உதவி செய்ய செய்திட வேண்டும். இப்போது வறட்சியான கோடை காலம் என்பதால் நம்மளுக்கு தன்னை தாகம் எடுக்கும் மாதிரி தான் எல்லா விலங்குகளுக்கும் தாகம் எடுக்கும்.
இழுங்கப்பா, இழுங்கப்பா. பின்னாடி உள்ளவங்க தான் இழுக்கணும் நல்லா.
அனைத்து உயிர்களுக்கும் உணவு மற்றும் தண்ணீர் வைக்கும்படி கேட்டுக்கொள்கின்றேன்.
இழு இழுங்க, தூக்கி இழுங்க. நவருங்கக்கா, நீங்க நவருங்க, நவருங்க.
அனைத்து உயிர்களையும் காப்பாற்றுவது எங்களுடைய பணி மட்டுமல்ல, அனைத்து மனிதர்களுடைய கடமையும் தான்.
இன்னும் கொஞ்சம் இழுத்துருங்க, ஓடி போய் விழுந்துரும்.
எல்லா உயிர்களிடத்தையும் அன்பு காட்டுங்கள்.
பின்னாடி சைடு தான் நிறைய பேர் ஆள் வரும்.
நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக Subscribe பண்ணுங்கள். நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறது எங்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும்.
இல்ல இல்ல, கயிற்று அவுத்து விட்டோம். கயிற்று எடுத்துக்கிறோம், அப்புறம் பரட்டி விடுங்க. ஓடுறதுல மறுபடியும் கயிற்றுலேயே மாட்டி விழுந்துரும்.
நன்றி, வணக்கம்.
பெரட்டி விடலாம், பெரட்டி விடலாம். அந்த வைக்கல் அழுத்து இங்க போடுங்க, முதுகுல போடுங்க. வைக்கல் அழுத்து முதுகுல போடுங்க.
அப்படியே இப்படியே இருந்துச்சுல,
ஆஹ் முதுகுல போடுங்க, நீட்டா போடுங்க, காயப்படாம இருக்கிறதுக்கு. ஒத்தாப்புல படுத்துங்க.
தள்ளி விடுங்க திரும்பி.
மூஞ்ச மூஞ்ச பெருத்துங்க, மூஞ்ச அந்த வாட்டத்துக்கு கொண்டு வாங்க. அவ்வளவுதான். செத்த நாய் விழுந்துட்டு கால் அசந்து போயிருக்கோம், பட்டு கிடக்கட்டும், விட்டுறாங்க.
அவ்வளோதான், அவ்வளோதான். அதாண்ணா தண்ணினே வைங்க.
மறுபடியும் போனோம்னா மஞ்சள் மஞ்சள் பொடியை தண்ணியில கொதிக்க.